ரூபாய் நோட்டு விவகாரம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இன்று மீண்டும் எதிரொலித்தது. மத்திய அரசின் நடவடிக்கையால் சாமானிய மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கியுள்ளதாக அ இ அ தி மு க குற்றம் சாட்டியுள்ளது. பிரதமர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் ஏற்பட்ட கூச்சல் குழப்பம் காரணமாக இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டன. இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு பிறகு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று மீண்டும் தொடங்கியது. மக்களவை கூடியதும் கியூபா நாட்டின் முன்னாள் அதிபர் பிடல் காஸ்ட்ரோ மறைவு குறித்து சபாநாயகர் திருமதி சுமித்ரா மகாஜன் இரங்கல் குறிப்பு வாசித்தார். இதையடுத்து உறுப்பினர்கள் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். மாநிலங்களவையிலும் காஸ்ட்ரோ மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அவைத்தலைவர் திரு ஹமீது அன்சாரி பிடல் காஸ்ட்ரோவுக்கு புகழாரம் சூட்டினார்.
Commander Castro was the architect of transformation of Cuba as a socialist state. He was Prime Minister of the Republic of Cuba from nineteen fifty-nine to nineteen seventy-six and was President from nineteen seventy-six to two thousand six. A champion of anti-imperialism and anti-colonialism, he served as an inspiration for socialist movements and anti-colonial struggles across the world.
இதையடுத்து உறுப்பினர்கள் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்தினர். பின்னர் ரூபாய் நோட்டு விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பிரச்சினை எழுப்பினர். இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இதற்கு மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவையில் பெரும் கூச்சல் குழப்பம் நிலவியது. இதனால் இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்ட மாநிலங்களவை அமளி தொடர்ந்ததால் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவையிலும் ரூபாய் நோட்டு விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து உறுப்பினர்கள் பிரச்சினை எழுப்பியதால் அமளி ஏற்பட்டது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கையால் சாமானிய மக்கள் பெரும் பாதிப்பிற்கு ஆளாகியுள்ளதாக அ இ அ தி மு க உறுப்பினர் திரு ப குமார் குற்றம் சாட்டினார்.
Sudden announcement of the demonstration of thousand rupees and five hundred rupees, madam, the common people affected.
Okay.
So, madam, the government may take all necessary steps to ease out the situation of war footing, madam. Thank you, madam.
Bhartruhari ji.
இதேபோல் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்களும் ஒருமித்த குரலில் இப்பிரச்சினையை எழுப்பினர். இதன் காரணமாக ஏற்பட்ட அமளியால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளிக்கிடையே நிதியமைச்சர் அருண் ஜேட்லி வருமான வரி சட்டத்திருத்த மசோதாவை அவையில் தாக்கல் செய்தார். உயர்மதிப்பு ரூபாய்கள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வங்கிகளில் செலுத்தப்பட்ட தொகைக்கு விதிக்கப்படும் வரி தொடர்பாக இந்த சட்டத்திருத்தம் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் கணக்கில் காட்டப்படாத பணத்திற்கு முப்பது சதவீத வரி, பத்து சதவீத அபராதம் மற்றும் முப்பத்து மூன்று சதவீதம் உபரி வரி வசூலிக்க வகை செய்யப்பட்டுள்ளது.